நிதில் அன்கோ வண்ணாரப்பேட்டையில் இருக்கும் ஒரு சிறந்த நல்ல ஃபர்னிச்சரிங் ஷாப். இந்த கடையில் வாங்குகிற பொருட்களுக்கு வாங்குகிற கஸ்டமர்களே கேரண்டி கொடுப்பாங்க. எப்படி கொடுக்க முடியும்? இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அவங்க நம்மளுடைய வியாதியை அறிஞ்சு நல்லா மருந்து கொடுத்து வியாதி சுகமானா நம்ம எத்தனை பேர்கிட்ட சொல்லுவோம்? பத்து பேர்கிட்ட சொல்லுவோம், இருபது பேர்கிட்ட சொல்லுவோம். அப்போ அந்த டாக்டர்கிட்ட எல்லாரும் போவாங்க. ஆனால் ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு என்னென்ன போராட்டங்கள் உண்டு? அவங்க படிக்கணும், படித்து எக்ஸாம் எழுதணும், நல்லா அன்போட அவங்கள்ட்ட வர்ற பேஷண்ட்டுகளுக்கு அவங்களுக்கு இருக்கிற வியாதிகளை நீக்கி அவங்களுக்கு சுகம் கொடுக்கும்போது ஒரு நாள் நல்ல டாக்டர் உருவாகுறாங்க. அதை போல தாங்க கடை யார் வேணாலும் வைக்கலாம், டாக்டர் படித்தா மட்டும்தான் வைக்க முடியும். அப்போ டாக்டருக்கு மட்டும்தான் படிப்பு இருக்கா? கடைக்கு படிப்பு இல்லையா? இருக்குங்க. ஆமாங்க. ஒரு கடை நடத்தணுன்னா நீதி, நேர்மை, நிதானம், பொறுமை, இது கடவுள் சொல்வது. இது இயற்கையாகவே சில மனிதர்களுக்கு கிடைக்கும்போது அது முன்னோர் செய்த புண்ணியம், எங்கள் பரம்பரையில் செய்த புண்ணியம், கடவுள் கொடுத்த புண்ணியம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆமாங்க, நானும் மார்க்கெட்டிங்கில் இருந்துட்டு எத்தனையோ கடைகளுக்கு போவேன். சிலவங்க ஒரு கடையை ஓப்பன் பண்ணுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. ஒரு சிலவங்க ஒரு கடையை ஓப்பன் பண்ணுவாங்க, பணம் வரும், ஒரு பிரான்ச்சு, ரெண்டு பிரான்ச்சு, பத்து பிரான்ச்சு இருக்கும், திடீர்னு காணாமல் போயிடும். ஆனால் ஒரே பிரான்ச்சில் வாங்குகிற பொருட்களை நல்ல நிலவரம் தெரிஞ்சு பொருள் தெரிஞ்சு வாங்கி கஸ்டமருக்கு கொடுக்கறது இருக்கே, அது அது ஒரு படிப்புங்க. ஒரு டாக்டர் எத்தனை ஆண்டு காலம் படித்து தங்களுடைய வியாதியாக வர்ற மக்களுக்கு வியாதியை சரி பண்ணுகிறாங்களோ அதே மாதிரி இந்த தொழிலை தொழிலை தரவாக கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டே இருக்கணும். ஒரு டாக்டரும் கற்றுக்கிட்டே இருக்காங்க, ஒரு வியாபாரியும் கற்றுக்கிட்டே இருக்காங்க. அப்போ எந்த பொருளை எந்த மாதிரி வாங்கணும், அதில் என்னென்ன டிஃபால்ட் இருக்குது, மக்கள் என்ன நிலவரத்தில் வருவாங்க, அவங்கள அறிஞ்சு இந்த நிதிலன்கோ ஓனர்கிட்ட பேசினீங்கன்னா நீங்கள் முதல்ல பார்க்கலாம். அவர் நின்று வியாபாரம் பண்ணுவாங்க, மேனேஜர்ஸுங்க உட்கார்ந்துருப்பாங்க. வர்ற கஸ்டமர்ஸுக்கிட்ட அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன குவாலிட்டி எதிர்பார்க்குறாங்க. இப்போது உதாரணத்துக்கு நான் மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது ஒரு கஸ்டமர் வருவாங்க, நல்லா பந்தாவாக சாப்பிட்டுட்டு எக்ஸிபிஷனில் இருந்துகிட்டு இருப்போம். சார் இது உட்டா மரமானு கேட்பாங்க. அதாவது இது உட்டா மரமா? உட்டுன்னா இங்கிலீஷ், மரம்னா தமிழ் வேர்டு. அது உடனே நம்ம சிரிச்சிட்டோம்னா நம்ம சாதாரண ஆள். சரி, அவங்க ஏதோ ஒரு எண்ணத்தில் கேட்குறாங்க, சார் உங்களுக்கு கட்டில் வேணுமா, இல்லை டைனிங் டேபிள் வேணுமா, இல்லை சோஃபா செட் வேணுமா, என்ன ஐட்டம் வேணும் சார் அப்படின்னு தான் கேட்கணும். அவர் எனக்கு சார் காட் வேணும் அப்படிம்பாங்க. அப்புறம் கட்டில் கூட்டிகிட்டு போய், சார் இது மரம் இப்படி, இந்த மரத்தில் வாங்கினா இப்படி இருக்கும், இந்த மரத்தில் இப்படி இருக்கும், இந்த மரத்தில் இப்படி இருக்கும், இந்த கட்டிலுக்கு இப்படி போடலாம், இது என்ன பட்ஜெட்டில் வரலாம் அப்படின்ட்டு ஒரு கஸ்டமருக்கு விலைக்கு சொல்லிகிட்டே இருக்கும்போது, சார் இது நல்ல பியூர் வுட்டு சார், இது பியூர் வுட்டு சார்னு சொல்லும்போது அவர் அப்பமா தான் புரிஞ்சுக்கிறார், ஓ வுட்டும் மரமும் ஒன்று தான் அப்படின்னு அவங்கள புரிய வச்சு. சில கஸ்டமர்ஸ் வருவாங்க, அவங்க பெட்ரூம் சின்னதாக இருக்கும், ஆனால் அவர் மனசுக்குள்ளே ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து ஒரு பெரிய கட்டில் வாங்கி போட்டுடலான்ட்டு. அதை அவர் பெரிய கட்டில் வாங்குறாருன்னு நம்ம கொடுக்கறது பெருசு இல்லைங்க. பெரிய கட்டில் போட்டால் அவங்க வீட்டில் போட முடியுமா? போட்டால் டோர் திறக்க முடியாது, பீரோ திறக்க முடியாது, உள்ளே வர முடியாது, வெளியே.